தமிழகத்தில் சாதாரண பேருந்துகளை எக்ஸ்பிரஸ் என்ற பெயரில் இயக்கப்படுவதாகவும் இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திருச்சி மாவட்டம் முசிறியை சேர்ந்த வழக்கறிஞர் ராஜேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் தமிழக அரசு சார்பில் தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக முக்கிய வழித்தடங்களில் சாதாரண பேருந்துகளை எக்ஸ்பிரஸ் என்ற பெயரில் இயக்கப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் கேட்டால் முறையான விளக்கம் தர மறுக்கிறார்கள். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா மற்றும் இளங்கோவன் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரருக்கு 4 மாதங்களில் போக்குவரத்து துறை பதில் அளிக்க வேண்டும் என்றும் அந்த பதிலில் திருப்தி இல்லையெனில் மேல் நடவடிக்கைக்கு செல்லலாம் என உத்தரவிட்டார்.